ஒரு காலத்தில், சாலமோன் மன்னனுக்கு இறைவன் ஒரு மாய மோதிரத்தை அருளினார். நற்செயல்களுக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற நிபந்தனையுடன், தீய சக்திகளையும் ஜின்களையும் கட்டுப்படுத்தும் வல்லமை அவனுக்குக் கிடைத்தது. அந்த மோதிரத்தின் துணையுடன், சாலமோன் மாபெரும் ஆலயங்களை இறைவனுக்காகக் கட்டினான். தீய சக்திகளை அடக்கி, உலகிற்கு அமைதியைக் கொண்டு வந்தான். அவனது ஆட்சி நீதி நிறைந்ததாக இருந்தது. ஆனால், நாட்கள் செல்லச் செல்ல, சாலமோன் அந்த மோதிரத்தின் சக்தியை தவறாக பயன்படுத்தத் தொடங்கினான். இறைவனின் நோக்கத்தை மறந்து, தனது சொந்த விருப்பங்களுக்காக அதைப் பயன்படுத்தினான். அகங்காரம் அவனது மனதை ஆட்கொண்டது. இறுதியில், அந்த மாய மோதிரத்தின் சக்தி அவனைக் கைவிட்டது. அவன் கட்டுப்படுத்திய தீய சக்திகளாலேயே அடிமைப்படுத்தப்பட்டான். தனது வாழ்வியல் முடிவில், சாலமோன் நரகத்திற்குச் சென்றான். அதிகாரம் இறைவனின் நோக்கத்தை மீறக்கூடாது என்பதே இதன் பாடம்.